ஆட்டுக்கால் பாயாவுக்கு இணையான சுவை தரும் வெஜ் paya ஒன்றினை காளான் மற்றும் சில மசாலா பொருட்கள் பயன்படுத்தி தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். காளான் இருநூறு கி, தேங்காய் துருவல் மூன்று ஸ்பூன், முந்திரி பத்து, சோம்பு ஒன்று ஸ்பூன், கசகசா ஒன்று ஸ்பூன், வெங்காயம் இரண்டு, புதினா ஒன்று கைப்பிடி, இஞ்சி விழுது ஒன்று ஸ்பூன். மிளகு அரை ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு கொத்து, பட்டை, லவங்கம், ஏலக்காய் தலா இரண்டு, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, தக்காளி ஒன்று. முதலில் எடுத்துக்கொண்ட காளான், வெங்காயம், தக்காளி ஆகியவற்றை நன்கு சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கி தயாராக எடுத்து வைக்கவும். இதனிடையே மிக்ஸி ஜார் ஒன்றில் தேங்காய் துருவல், முந்திரி, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து விழுதாக அரைத்து தனியே எடுத்து வைக்கவும். தற்போது paya தயார் செய்ய கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் மிக்ஸில் அரைத்த மசாலா மற்றும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கவும். தொடர்ந்து இதனுடன் வெங்காயம் சேர்த்து நிறம் மாற வதக்கவும். பின் இதனுடன் தக்காளி, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து ஏழு முதல் எட்டு வரை நிமிடங்களுக்கு வதக்கி பின் காளானையும் சேர்த்து நன்கு வதக்கவும். பின் இதனுடன் போதுமான அளவு தண்ணீர் சேர்த்து இருபது நிமிடங்கள் வரை பாத்திரத்தை மூடி நன்கு கொதிக்க வைக்கவும். இதனிடையே ஒரு கொத்து அளவு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். கடாயில் உள்ள paya நன்கு கொதிக்கும் நிலையில் இதில் நறுக்கிய கொத்தமல்லி தழைகளை சேர்த்து நன்கு கிளறி அடுப்பிலிருந்து இறக்கிவிட சுவையான காளான் paya ரெடி.